எல்லோருக்கும் வணக்கம். சாய் பாபாவின் பொன்மொழி ஒன்றினை பார்க்கலாம். Believe in me with your whole heart. உன் முழு மனதுடன் என் நம்பிக்கை வை. I will guide you through the darkest storm. மிகவும் பயங்கரமான புயலினுடைய உன்னை நான் காப்பாற்றுவேன் என்கிறார் பாபா. இறைவனை நாம் முழுமையாக நம்ப வேண்டும். அப்படி நாம் நம்புகிறோமா? இறைவனை நாம் முழுமையாக நம்புகிறோமா என்று கேட்டால் எனக்கு தெரிந்தவை இல்லை. பலர் தினமும் கோயிலுக்கு செல்வார்கள், பூஜை புனஸ்காரங்கள் செய்வார்கள், இறை நாமத்தை சொல்லிக் கொண்டே இருப்பார்கள். ஆனால் அவர் வாழ்க்கையில் ஒரு பிரச்சனை என்று வந்துவிட்டால் அவர்கள் முதலில் செல்வது ஒரு ஜோசியக்காரனை பார்த்து. அதாவது ஒரு வாழ்க்கையில் ஒரு பிரச்சனைக்கு ஜோசியக்காரனை தீர்வு தர முடியுமே தவிர நாம் வணங்கும் இறைவனால் முடியாது என்ற எண்ணம் அவர்களுக்கு இருக்கும். கஷ்டம் என்று வரும்போது இறைவனை நாடாமல் கஷ்டம் என்று வரும்போது அவர்கள் ஜோசியக்காரனை நாடுவார்கள், அவன் சொற்படி கேட்பார்கள். ஆனால் இறைவனை நாடி இறைவன் நம்மை வழிநடத்தி செல்வான், நம்மை கைவிட மாட்டான் என்ற நம்பிக்கை அவர்களுக்கு கிடையாது என்று இந்த ஜோசியம், வாஸ்து, கைரேகை முதலியவை நம்புபவர்கள் தான் இந்த உலகத்தை அதிகமே தவிர இறைவனை மட்டும் முழுமையாக நம்பி வாழ்ந்து வருபவர்கள் மிகவும் குறைவு. இதனால் தான் இது தெரிந்துதான் பாபா சொல்கிறார், என்னை முழுமையாக நம்பு, நான் உன்னை வழிநடத்தி செல்வேன். ஆனால் இன்னும் சொல்லப்போனால் நம்ம இறைவனை நம்புகிறோமோ இல்லையோ, இறைவன் நம்மை வழிநடத்திக் கொண்டே தான் இருப்பான். அது இறைவனின் கடமை, அதை இறைவனால் மீற முடியாது. இறைவனின் கடமை இருந்து இறைவனால் மீற முடியாது. நாம் இறைவனை நம்புகிறோமோ நம்பவில்லையோ, இறைவன் நம்மை முழுமையாக வழிநடத்தி செல்வான். இதில் எந்தவித சந்தேகமும் இல்லை. நாம் எந்த ஜோசியக்காரனும் சொல்ல வேண்டிய அவசியமும் இல்லை, எந்த வாஸ்து சாஸ்திரத்தை பார்க்க வேண்டிய அவசியம் இல்லை, கைரேகையும் பார்க்க வேண்டிய எதுவும் தேவையில்லை. எதுவும் பார்த்தாலும் எதுவும் நடக்கப் போவதும் இல்லை. இறைவன் நமக்கு எது திட்டமிட்டு வைத்திருக்க அதுவே நடக்கும் தவிர இந்த ஜோசியக்காரனை எதையும் மாற்ற முடியாது. நமது மந்திரம் அன்பே சிவம், அன்புடன் வாழ்வோம், கடமையை செய்வோம், இந்த நொடியில் வாழ்வோம், எல்லோருக்கும் உதவி செய்வோம், எல்லாம் சிவமயம். நன்றி, வணக்கம்.